சிறிய மாமா, அதை விட இவர் சிறிய மாமா. இவர் ஈன்றெடுத்த மகன் உன்னுடைய மைத்துனன் அப்பா.
அம்மா, என்னவென்று சொல்லுவேன், ஏதென்று சொல்லுவேன்?
வந்து
என் கால்களானது பூமியில் பதியாமல் அந்தரத்தில் மிதக்கிறது தாயே. மாமன் மகள் வந்திருப்பது ஒரு புறம் சந்தோஷமாக இருந்தாலும் மாமனுடைய முகத்திலே கொஞ்சம் கூட கலையிலேயே வாடாத திருமுகம் வாடி இருக்கிறது, சோராத சொர்ணமுகம் சோர்ந்து இருக்கிறது.
உண்மைதான்
இவருடைய மனவாட்டத்தின் காரணம் என்னம்மா?
அண்ணா.
மைத்துனா, இந்த பாண்டவர்களுக்கு இன்றைய தினம் பெருத்த ஒரு அவமானமும் ஆபத்தும் நேர்ந்து விட்டுள்ளதா?
ஆ ஆ மாமா, உங்களுக்கு எவராலே ஆபத்து? என் மாமா, மாமா
மருமகனே,
தாயே,
சொல்வதை கேளப்பா, சொல்வதை கேள்.
என் மாமன் மகளுக்கு ஆபத்தா? யாராலே ஆபத்து மாமா? மாமா, உங்களுக்கு எவராலே ஆபத்து? என் மாமா, மாமா.
கண்ணே, இவ்வளவு ஒரு ஆகார கோவமா போக வேண்டாம் அப்பா.
அம்மா,
மாமமார்கள் சொல்வதை சற்று கேளப்பா.
பொறுமையாக நான் இருப்பதா?
ஆ
அம்மா, என் மாமன் மகளுக்கு ஆபத்து என்று கேள்விப்பட்டவுடனே என் மனமானது மதிக்காமல் இருக்குமா?
ஆ ஆ
அனைவற்று பேரும் சொல்வதை ஒரு நிமிடம் கவனம் கொடுத்து கேளப்பா.
அம்மா, மாமா, யாரால் ஆபத்து? எவரால் ஆபத்து? உங்களுக்கு வந்த ஆபத்து என்ன மாமா?
நேரான நேரத்திற்கு நல்ல நல்லூர் மட்டும் தாண்டக்கூடிய எட்டு பெண்கள், ஆரவள்ளி பெண்கள் அவர்கள் வைத்த பந்தயத்திலே சின்னமாகனாகிய மதகரி பீமனோ தோல்வி அடைந்து விட்டான். அடிமை அடிமைத்தனத்திலே சரியாக மாட்டிக்கொண்டான்.
மந்திர
அதிலிருந்து விடுபட வேண்டுமானால் உன் ஒரு நாள் மட்டும்தான் நம்ப முடியும்.
மலரை பறிக்க சென்ற அந்த மதகரி பீமசேனனோ அநியாயமாக மந்திர தந்திர பில்லி சூனியம் கற்ற
ஆ
அமைதி.
ஆ
அந்த ஆரவல்லி கூட்டத்தோடு வைத்த பந்தத்திலே தோல்வியுற்று பாதாள சிறையில் அடைத்து தப்பி ஓடி வந்து விட்டார்.
ஆமா ஆ ஆ
அதனாலே அவர்களை அழிக்கும் சக்தி இந்த அஸ்தினாபுரத்து வேந்தர்கள் அருணா கயிறு கட்டிய எவருக்குமே அந்த பொருத்தமானது கிடையாது.
ஆ ஆமா
பிறகு ஆ
அதனாலே இந்த ஆரவல்லி கோட்டை அழிய வேண்டும் என்றால் இந்த அல்லிமுத்து ஒருவனால் தான் இருக்கிறது என்று பஞ்சாங்கத்திலே இருக்கிறதப்பா.
ஆ
அல்லிமுத்து பஞ்சாங்கத்தை கணித்து பார்க்கும் பொழுது அல்லிமுத்து பிறக்க வேண்டும், இந்த ஆரவள்ளி கோட்டையை அடியோடு அடைய வேண்டும் என்று அது பஞ்சாங்கத்தில் இருக்கிறப்பா.
உனக்கு ஒருவனுக்கு தான் இந்த பெயர் பொருத்தம் இருக்கிறது
ஆமா
ஆமா,
மருமகனே.
இதுவே எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு தாயே. என் மாமன் மகளுக்கு எத்தனையோ பிள்ளைகள் இருக்க, எனக்கு தங்கை மகனாகிய இந்த அல்லிவேந்தனுக்கு இப்பேற்பட்ட வாய்ப்பு கிடைத்திருக்கிறது.
இருக்க
ஆ சரி,
நான் புண்ணியம் செய்தவன், நான் பாக்கியம் செய்தவன். இதை விட எனக்கு வேற என்ன வேண்டும்?
உத்தரவு கொடுங்கள் அம்மா, உத்தரவு கொடுங்கள் தாயே.
மகனே, நீ ஏன் சின்ன திரு பாலகே, போய் ஒரு சண்டையில சண்டை தான் உன்னால செய்ய முடியும்.
அம்மா, கடுகு சிரித்தாலும் காரம் குறையாத தாயே. இதோ போர் என்றால் புலிகளும் பொங்கும் என்ப காதல் என்றால் பூமணம் தாயே.
உண்மைதான்.
அதனாலே நீங்கள் என்னுடைய உருவத்தை பார்த்து என் வயதை பார்த்து என் வீரத்தை குறைத்து மதிப்பினார்கள் தாயே.
சரி,
ஆ
சிறு நெருப்பு தான் தொட்டால் சுருக்கென்று சுடும் தாயே, சுருக்கென்று சுடும்.
ஆ உண்மைதான்.
அது போல நான் உத்தரவு கொடுங்கள் அம்மா.
தங்கா,
மகனே.
அல்லிமுத்து
வீரத்தின் விளைவிடம் அவன். அதனாலே நம்பிக்கை வைத்து
ஆ அம்மா தங்கா, அதோ என்னுடைய மகனாகிய அல்லிமுத்து அங்கு சென்று அந்த பெண்களை வென்று வரும் வரைக்கும்
அண்ணா,
வரும் வரையில் இதோ மகனுக்கு மகனாக
இதோ என்னுடைய மகனை உனக்கு தாரவார்த்து தருகிறேன்.
அப்படியே
ஆ
தார வரும்.
உண்மைதான் அத்தை.
ஆ ஆ ஆ தங்கா, ஆ
இருந்தாலும் மைத்துனா, அண்ணா, என் மகனே நான் உங்களுக்கு தார வார்த்தை கொடுக்கிறேன். இருந்தாலும் பதனம் அண்ணா.
ஆகட்டும்.
ஆகட்டும் அம்மா.
கண்ணே, மகனே, கண்ணே, பதனம் பதனம் அப்பா.
அம்மா,
நான் பெற்றேன்,
ஏனம்மா கவலைப்படுறீங்க?
நான் பெற்றேன் செல்வ பாலா.
லைட்டு டவுன் பண்ணு, லைட்டு டவுன் பண்ணு.
கண்ணே,
அம்மா, ஏனம்மா கலக்கம் கொள்கிறீர்கள்?
பெற்ற மகனை நான் தாரவார்த்து கொடுத்திருந்தாலும் எனக்குன்னு ஒரு மனதிலே கலங்கல் இருக்காதா மகனே?
அம்மா, மகனுக்கு மகனாக உங்கள் அருமை அரு அருமை.
ஆ.